Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவிலுக்கு அருகாமையில் இருக்கின்ற நெடோடை சோலைகோனார் நினைவாக வசந்தவரது சிங்கம் காளை. அந்த காளையை அடக்கியே தீர்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம் தான் காரைக்குடி நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற கண்டனூர் இளைஞர்களுக்கு துடிப்புடன் வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வானத்து வானவில்லை படமாக பிணைத்து வாசகி என்னும் பாம்பை நாளாக பிணைத்து காலையில் கழுத்தில் விதித்து அப்ப உட்கார்ந்து நம்பர் எட்டு. சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு வாய்ந்த ஒன்பது வீரர்களா?
சிறப்பான காளையா, கட்டுடை மேனியா.
வர்ணனையாளரை பாராட்டி பவளக்கண்ணி திரு முனியப்பன் திரு சரண்யா சார்பாக வர்ணனையாளரை பாராட்டி பவளக்கண்ணி மண்ணின் மைந்தர்கள் ரூபாய் ஐநூத்தி ஒன்று. பவளக்கண்ணி மண்ணின் மைந்தர்கள் திருமதி சரண்யா திரு முனியப்பன் சார்பாக வர்ணனையாளரை பாராட்டி ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்கி கௌரவித்திருக்கிறார்கள். கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். அப்போ இந்த முன்னாடி ஒட்டி வந்துருங்க, ஒட்டி இந்த ஒட்டி வந்துருங்க.
சிவபெருமானுக்கு எதிரே சிங்கம் போல் அமைந்திருக்கும் ஒற்றை காளையா இல்லை முத்தமிழ் கடவுள் முருகப்பெருமானின் அருளாசியோடு வந்திருக்கும் காளையர்களா? எங்க பாத்துருவோம் காளைனா இது காளை வீரர்களை
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வளம் வந்து கொண்டிருக்கின்றார். சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற நெடோடை சோலைகோனார் நினைவாக வசந்த அவரது சிங்க காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு நாங்களும் சிவகங்கை மாவட்டம் தான் காரைக்குடி நகருக்கு அருமா அருகாமையில் உள்ள கண்டனூர் இளைஞர்கள் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் நலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது நண்பர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காலையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா, நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
இல்லை வேங்கைக்கா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் கொடுத்து சொல்லி சொல்லி ஓய்ந்தாலும் சொந்த ஊர் வீர தீராது என்பதற்கு இணங்கா குருப்புள்ளி வந்ததா எங்க ஊரு? அந்த காந்த குலத்து முனீஸ்வரர் வருவார் ஆடுது பாரு திருத்தேரு, அதை கண்டு அசந்து போய் நிக்கிது பாரு பக்கத்து ஊரு. திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியிலே திமிர் கொண்ட காளையா இல்லை திறன் கொண்ட காளையர்களா என பொருத்தியிருந்து பார்ப்போம். யார் என்று பொருத்தியிருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
காலையில் சிறந்த காலை, சிறப்பான காலையா. மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது. சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா காலையில் சிறந்த காலை.
வீரர்களின் ஊக்க மருந்து வெற்றி பரிசை நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் நெடுமை சோலை கோடா நினைவாக வசந்த சிங்கம் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் நாங்களும் சிவகங்கை மாவட்டம் தான் காரைக்குடி நகருக்கு அருகாமையில் உள்ள
இந்த நாட்டிற்கு சிறப்பு பரிசாக பி எம் ஆர் டிராவல்ஸ் உரிமையாளர் தீர்த்தாங்குன்றம் திரு பழனி யாதவ் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
இன்றைய வீரம் அந்த வரலாறு படைக்க போவது ஒரு காளையா,
நாளைய வரலாறு.
ஒன்பது வீரர்களா, கருமணிய நாயகனா, ஐயா வளர்ந்த வீரமா,
கட்டுடை மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்ல ஒன்பது வேங்கைக்கா என பொறுத்தது.
வானத்து வானவில்லை வடமாக சிரித்து வாசுகி என்னும் பாம்பை நாராக வினைத்து காலையில் கழுத்தில் சிரித்து உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான். ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா, இல்லை ராவணின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
சீக்கிரம் கைதட்டிய வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகனே,
வீசும் காற்றில் உன் மேனி அசைய
வீரியத்தை பெற
ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வட கயிறு உன்னை பின்தொடர
பதிந்த நடு கள்ளம் உன் ஆட்டத்தை கண்டு மிரள
மேனியை சூடேற்றி உச்சி வெயில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி நீயே திமிர் என ஆடிக்கொண்டிருக்கின்ற காளையா
மூளையை முறுக்கேற்றி உன் திமிருக்கு காலை எதிராக என பொறுத்திருந்து பார்ப்போம், யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். அள்ளி மலர் எடுத்து அசராமல் நான் கொடுத்து சொல்லி சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஒரு வீரம் தீராது என்பதற்கு இணங்க
குருப்புளி என்ற ஊரு ஸ்ரீ காந்த குலத்து முனி
டேய் தம்பி, டேய் தம்பி, டேய் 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 டேய்
காந்தபுரம் முனீஸ்வரர் பொட்டலிலே தெற்க இளைஞர்களால் நடத்தப்படும்.
டேய், இதை போய் பெருசாக்கிட்டீங்க, விடுங்கடா, அவங்க போயிடுவாங்க. சரி, விடு விடு, பாவம். ஏய், நான் வாங்க, எப்படி போயிட்டு போறேன். போயிடுவாங்க தம்பி, போயிடுவாங்க, கண்டு பெருசாக போயிடுவாங்க. டேய் டேய், யாரும் கை வைக்காதீங்க.
தாவணி தொட்டு கண்ணில் கைவிட்டு இணைத்து காலை கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல.
டேய் கார்த்திக், டேய் டேய், ரொம்ப சுத்துறாங்க, வாங்க,
இருமலை நடுவில்
டேய் டேய், சீக்கிரமே கைதட்டுகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்கள் நோக்க மறந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் வேலியா?
சிறப்புமிக்க வீரர்களா, அறிவுமிக்க வீரர்களா, ஒன்பது நண்பர்களா, கருமை நிற நாயகனா,
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
நெடோடை சோலைகோனார் நினைவாக
வசந்த சிங்கம் காலை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது. யாப்பா கூட்டம் அப்ப இவ்வளவு கூட்டம் தேவையில்லை, போங்க.
அந்த காலையினை
இவ்வளவு கூட்டம் தேவையில்லை, போங்க. சீக்கிரமே கைதட்டுகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த சிறந்த மண்ணிற்கு பெருமை சேர்த்திட நெடோடை சோலைகோனார் நினைவாக வசந்த சிங்கம் காலை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம் தான்
காரைக்குடி நகருக்கு அருகாமையில் உள்ள
கண்டனூர் இளைஞரணி.
இளைஞரணி ஒரு வீரர்கள் மிக துடிப்புடன் நலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
இந்த நாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக பி எம் ஆர் டிராவல்ஸ் உரிமையாளர் பி எம் ஆர் டிராவல்ஸ் உரிமையாளர் எம் பழனி அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. சுரேஷ் சுரேஷ் கேட்கலாம், உட்கார், கீழே உட்காரு. சுரேஷ் உட்காரு. சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். யாராவது ஒரு ஆள் பேசு. சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை.
வீரர்களின் ஊக்கம் மருந்து.
காலை களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் முடிவுற்றது. லாஸ்ட் பார் டென் மினிட்ஸ், கடைசி பத்து நிமிடம். சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். வடத்தின் நடுவே நடுக்கல் பதித்து பாச வேச பார்க்காமல் பாதாளத்தை எட்டு எவனில் பாச கயிறையில் வெல்லும் வட கயிற்றை கழுத்தில் திரித்து ஆடுகின்ற காளையா இல்லை வீரம் எங்கள் தாய் தந்த தாலாட்டு மனம் முழுவதும் எங்கள் வீர விளையாட்டு என ஆடுகின்றார். ஒன்பது கல்லூரி மாணவர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
வட்டம் அமைத்து வடக்கயிறு சூட்டி நெற்றி திலகமிட்டு நிறைமாலை பூட்டி மண் அள்ளி கைதேர்த்து அரவணைக்கும் நேரத்தில் நாலுகால் பாய்ச்சலே. உன் வீரியம் கொண்டு விளையாடி விவேகம் கொண்டு களமாடி குத்தி கிழிக்கும் கொம்புகளின் நேர்வைக்கு வித்தாடி நிலம் குத்தி மண் தூவும் தெய்வ அருள் வாக்கு திகைத்திட காளையா காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ராமநாதபுரம் மாவட்டத்திலே பிறந்தோம், கரிசல் காட்டு பூமியிலே வளர்ந்தோம் என்று தெற்கே இணைந்த நண்பர்கள் சார்பாக நடத்தப்படுகின்ற மாபெரும் முதலாம் ஆண்டு வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் நெடோடை சோலைகோனார் நினைவாக வசந்த சிங்கம் காலை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு நாங்களும் சிவகங்கை மாவட்டம் தான் காரைக்குடி நகருக்கு அருகாமையில் உள்ள கண்டனூர் இளைஞர்கள் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் நலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்காக கிட்டத்தட்ட இரண்டு மாத காலங்களாக தெற்கே இணைந்த நண்பர்கள் கிட்டத்தட்ட அறுபது இளைஞர்கள் கஷ்டப்பட்டு என்ன என்ன எப்படி பண்ணணும் எல்லாத்தையும் பார்த்து பார்த்து பண்ணி சிறப்பான முறையிலே முதலாம் ஆண்டு வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிகளை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். நல்லா ஜோரா கைதட்டலாம். அருமையான ஒரு இளைஞர்கள் கடுமையான போராட்டத்திற்கு மத்தியிலே தெற்கே இணைந்த நண்பர்கள் அறுபது இளைஞர்கள் இணைந்து காசை காசு என்று பார்க்காமல் பணத்தை பணம் என்று பார்க்காமல் பணமெல்லாம் எங்களுக்கு வெறும் காகிதம் தாரடா என்று வாரி இணைந்து கொண்டிருக்கின்ற தெற்கே இணைந்த நண்பர்களுக்கு இந்த தருணத்திலே எங்களது வர்ணனையாளர்கள் சார்பாக கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கி கொள்கின்றோம். இளைஞர்கள் என்றால் இப்படித்தான் இருக்கணும் என்கின்ற உதாரணம்.
பொட்டல் பூமணக்க திரளில் தீ பறக்க
அதற்கு உறுதுணையாக பேராதரவு தந்து ஒத்துழைப்பு நல்கிய குருப்புளி ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள், மகளிர் மன்றங்கள் அனைவருக்கும் இந்த தருணத்திலே கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கி எல்லாவற்றிற்கும் மேலாக இளம் சிறுவர்கள், மழலை செல்வங்கள் கடுமையான உழைப்பு. இந்த கிரவுண்ட் விடுகின்றதற்கு சின்ன பசங்க தான், மழலை செல்வங்கள் அருமையான ஒரு உழைப்பு, ஒத்துழைப்பு. அதற்கான பலன் தான் இந்த வடமஞ்சுவிரட்டு என்பதை ஒரு மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவிலுக்கு அருகாமையில் இருக்கின்ற நெடோடை சோலைகோனார் நினைவாக வசந்தபுரது சிங்கம் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு நாங்களும் சிவகங்கை மாவட்டம்தான் காரைக்குடி நகருக்கு அருகாமையில் உள்ள கண்டனூர் இளைஞர்கள் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த வடமஞ்சுவிரட்டு மைதானத்தை சிறப்பான முறையிலே ஏற்பாடு செய்து கொடுத்த வடக்கலூர் ஊராட்சி மன்ற தலைவர் திரு பாண்டியபால் கண்ணன் அவர்களுக்கு ஊர் பொதுமக்கள் சார்பாகவும், தெற்கே இணைந்த நண்பர்கள் சார்பாகவும், மாட்டினுடைய உரிமையாளர் சார்பாகவும், மாட்டுப்பிடி வீரர்களின் சார்பாகவும், எங்களது வர்ணனையாளர்களின் சார்பாகவும் கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கி கொள்கின்றோம். தொடர்ந்து இந்த வருடம் முதல் வருடா வருடம் இதுபோல வடமஞ்சுவிரட்டு தெற்கே இணைந்த நண்பர்களால் குருப்புளி மண்ணிலே நடத்தப்படும் என்பதை ஒரு மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்க மருந்து வெற்றி பரிசை நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது நண்பர்களா,
காலையில் சிறந்த காலை, சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, தாரி காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
சிவகங்கை மாவட்டம் நெடோடை மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா,
இல்லை சிவகங்கை மாவட்டம் கண்டனூர் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
மாடுபிடி வீரர்களே, நாட்டினுடைய உரிமையாளர்களே, லாஸ்ட் பார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்து நிமிடம், கடைசி ஐந்து நிமிடம். இறுதி சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக வண்டவாசி உடைய நாச்சியம்மன் துணையோடு வண்டவாசி அழகு பாண்டியன் ரோசா காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் கல்லல் நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற சாத்தரசன் பட்டி கூத்தாயி அம்மன் துணையோடு பிஜேபி நண்பர்கள் வாங்கப்போ மெடிக்கல் வந்துருங்க. சாத்தரசன் பட்டி கூத்தாயி அம்மன் துணையோடு பிஜேபி நண்பர்கள் மெடிக்கல் வந்துருங்க, மெடிக்கல் வந்துருங்க. தங்களுக்கான மருத்துவ பரிசோதனை செய்து கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். நீங்கள் எல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற இறுதி சுற்று நிகழ்ச்சியிலே களப்பதிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் வண்டவாசி உதயநாச்சியம்மன் துணையோடு வண்டவாசி அழகு பாண்டிய மரசு ரோசா காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சாத்தரசப்பட்டி பிஜேபி நண்பர்கள். லாஸ்ட் பார் ஃபோர் மினிட்ஸ். கடைசி நான்கே நிமிடம், கடைசி நான்கே நிமிடம். நல்ல ஜோரா கைதட்டல் சீக்கிரங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தீர்த்தாங்குன்ற மண்ணின் மைந்தர் பி எம் ஆர் டிராவல்ஸ் உரிமையாளர் திரு பழனி அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசிலை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், வீரர்களில் ஊக்க மருந்து,
உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசு நிலை நாட்டிட வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
காலையில் சிறந்த காலை இன்றைய வீரம் அந்த வரலாறு மதிக்க போவது ஒரு காலையா
நாளைய வரலாறு. ஒன்பது கல்லூரி மாணவர்களா, கருண நாயகனா, ஐயா சொந்த வீரமா,
கட்டுடல் மேலையா ஐயன் வளர்த்த காலையா சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா
களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ். கடைசி மூன்று நிமிடம், கடைசி மூன்று நிமிடம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, வீரர்களின் ஊக்கம் மருந்து
கை தட்டுங்கள். உங்களது கரகோசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட காலையும் சிறந்த காலை,
வெற்றி வரிசை நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது வீரர்களா, அருமைய நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் வேலையா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
மறு களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா? வீரர்களே களம் காளைக்கா இல்ல வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
இது மாடு மாடு ஆடி கொண்டு வர வைக்கும் சதீஷ், மாடு ஆடி
சீக்கிரம் கைதட்டி வீரரை உற்சாகப்படுத்துங்க,
மாடு ஆடி கொண்டு வர வைக்கும். சீக்கிரங்கள் கைதட்டுகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை லாஸ்ட் பார் டூ மினிட்ஸ்.
வீரர்களின் ஊக்கம் மருந்து
கடைசி இரண்டு நிமிடம். நெடோடை சோலைகோனார் நினைவாக வசந்தபுரது சிங்கம் காலை மிக துடிப்புடன் வளர்ந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையை அடக்கிய தீர்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு நாங்கள் அதே சிவகங்கை மாவட்டம் தான் காரைக்குடி நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற கண்டனூர் இளைஞர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். வாழ் மாத்திரமா குயிக்கா மாத்திரம் சீக்கிரங்கள் கைதட்டுகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திடா.
வீரர்களின் ஊக்கம் மருந்து வெற்றி பரிசை நிலை நாட்டிட.
ஏய் தம்பி டீம் ஆற மாட்ட விடுங்க, மாட்ட விடுங்க. டீம் பசங்க ஆரவாரம் பண்ணக்கூடாது. மாட்ட விடுங்க, மாட்ட விடுங்க. சேஃபா இருங்க. கவனம் கவனம் கவனம். வீர தமிழச்சிக்கு எல்லாம் ஜோரா கைதட்டுங்கப்பா, நல்லா ஜோரா கைதட்டுறா. காலை வளர்த்தா இப்படி வளர்க்கல. நடந்து முடிந்த சுற்றிலே சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற கண்டனூர் இளைஞர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறார்கள். சிறப்பான ஒரு ஆட்டம். சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் நகருக்கு இருக்கின்ற நெடோடை சோலைகோனார் நினைவாக வசந்த மரது சிங்கம் காலை.